அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா. என்னை பற்றி சொல்கிறேன். நான் சன்மார்க்கி, அன்பான கணவன், அழகான பெண் குழந்தை, நிறைவான செல்வம், மகிழ்ச்சியாக வாழ்க்கை, இத்தனை இருந்தும் இனி ஒரு முறை பிறக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இறைவனிடம் வேண்டி வருகிறேன் ஐயா. பிறவியை நினைத்து பல முறை இறைவனிடம் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறேன். எண்ணம், சொல், செயல் இவற்றில் முடிந்தவரை சரியாக நடக்கிறேன். சத்தியத்தில் உறுதியாக இருக்கிறேன். ஆறு தீய குணங்களிலும் கவனமாக இருக்கிறேன். அன்பான வழியில் நடக்கிறேன். இல்லற கடமைகளை சரியாக இருக்கிறேன். ஆனால் தவமோ ஜபமோ தொடர்ந்து செய்வது கிடையாது. இன்னும் விருப்பு வெறுப்பில் இருக்கிறேன். பலர் மீது இன்னும் விருப்பு வெறுப்பு காட்டி வருகிறேன். கணவன் குழந்தை மீது அதிக பற்றுடன் இருந்து இன்னும் அதிலிருந்து விலக முடியாமல் தவிக்கிறேன். நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எதை மாற்ற வேண்டும்? பிறவி பிணியில் இருந்து எப்படி நான் வெளிவர முடியும் என்பதை சொல்லுங்கள் ஐயா.
முதலில் நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பிறவி என்பது பிணி அல்ல, அது ஒரு நோய் அல்ல, அது நமக்கு அளிக்கப்பட்ட சாபம் அல்ல, அது நம்மை சூழ்ந்துள்ள துயரம் அல்ல, நமக்கு வழங்கப்பட்ட தண்டனை அல்ல. இப்படி நமக்கு தவறாக சொல்லப்பட்டு விட்டது. உண்மையில் பிறவி என்பது நமக்கு அளிக்கப்பட்ட வரம், நமக்கு வழங்கப்பட்ட மாபெரும் கொடை, இந்த பிரபஞ்சத்தின் பெரும் தனிப்பெரும் கருணை அது. ஆனால் நமக்கு அளிக்கப்பட்ட இந்த பொக்கிஷத்தை நாம் மறந்துவிட்டு, இனிமேல் எனக்கு இந்த பொக்கிஷத்தை, இந்த பரிசை, இந்த வாழ்வை தராதே என்று நாம் மன்றாடுகிறோம். உங்களுக்கு வழங்கப்பட்டதை அனுபவிக்காமல், அதை முறையாக நீங்கள் பயன்படுத்தாமல், இனிமேல் இதை எனக்கு கொடுக்காதே என்று இறைவனிடம் மன்றாடுகிறீர்கள். ஏன் அப்படி நாம் மன்றாடுகிறோம்? இந்த பிறவி நமக்கு ஏன் வேண்டாம் என்று நாம் எண்ணுகிறோம்? அதன் அடிப்படை என்ன என்று பார்த்தால், இந்த வாழ்வை எப்படி வாழ்வது என்பது நமக்கு தெரியவில்லை. அதுதான் பிரச்சனை.
உங்களிடம் விலை மதிக்க முடியாத செல்வங்களை கொடுத்தால் நீங்கள் அதை உடனடியாக தவறான வழியில் பயன்படுத்த தொடங்கி விடுகிறீர்கள். அதை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரியவில்லை. அப்படி தவறாக நாம் அதை பயன்படுத்தி விட்டு அதனால் வரும் விளைவுகளால் நாம் துன்ப துன்பப்படுகிறோம். எனவே இந்த செல்வமே வேண்டாம் என்று நாம் ஒதுக்கி விடுகிறோம், வெறுத்து விடுகிறோம், அதை கண்டு அஞ்சுகிறோம். ஆனால் உண்மையில் அது அப்படி அல்ல. அந்த செல்வத்தை, அந்த பொக்கிஷத்தை எப்படி முறையாக பயன்படுத்துவது என்று தெரிந்துவிட்டால் நீங்கள் அதை ஒருபோதும் வெறுக்க மாட்டீர்கள், விரும்புவீர்கள். அந்த செல்வத்தை உங்களுக்கு அளித்த இறைவனுக்கு நன்றி சொல்வீர்கள். அதை போல இந்த பிறவியை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியவில்லை. நம்முடைய வாழ்வு எப்படி வாழ வேண்டும் என்பது நமக்கு தெரியவில்லை. அதனால்தான் இன்னொரு வாழ்வு வேண்டாம் என்று மன்றாடுகிறோம், இன்னொரு பிறவி வேண்டாம் என்று போராடுகிறோம். இறைவனிடம் மன்றாடி இன்னொரு பிறவி எனக்கு அளித்து விடாதே என்று நாம் கெஞ்சுகிறோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், கேளுங்கள், ஒவ்வொரு மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பிறவியையும் கேளுங்கள். இந்த வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்துவிட்டால் இந்த பிறவி என்பது ஒரு சுமையாக இருக்காது. எப்போதும் இறைவன் நினைவில், அவனுடைய அவன் மீதே நம்முடைய எண்ணமும் சொல்லும் செயலும் அவனை நோக்கியே இருந்துவிட்டால் இந்த பிறவி ஏன் நமக்கு பாரமாக இருக்கப் போகிறது? ஆனால் நம்முடைய எண்ணமும் சொல்லும் செயலும் வேறு ஏதோ ஒன்றை நோக்கி நம்முடைய சுயநலத்தை, நம்முடைய இன்ப துன்பங்களை நோக்கித்தான் இருக்கிறது. எனவேதான் அது துன்பமாக இருக்கிறது. எனவே நீங்கள் பிறவியை அறுக்க வேண்டுமானால் இந்த பிறவியை வெறுப்பது அதற்கான வழி அல்லது முறை கிடையாது. பிறவியை அறுக்க பிறவியை வெறுப்பது வழி அல்ல. மாறாக இந்த பிறவியை கழியுங்கள். நீங்கள் வாங்கிய கடனை கட்டிவிட்டால் பிறகு நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றுவிட முடியும். எனவே இந்த பிறவியை எப்படி கழிப்பது என்றால், இறைவனின் நினைவில் நம்முடைய சொல்லும் செயலும் ஒவ்வொரு கணமும் அவனை நினைத்தே வாழ்வது. அப்படி உங்களது வாழ்வு மாறுமானால் பிறகு இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய வரம்தான்.
எனவே இதற்கு இந்த வாழ்வை மேற்கொள்வதற்கு நமது முன்னோர்கள் சில நுட்பங்களை நமக்கு வழங்கி சென்றிருக்கிறார்கள். அதன்படி அந்த வாழ்வை நாம் வாழத் தொடங்கினால் பிறகு இந்த பிறவி வேண்டாம் என்றோ வேண்டும் என்றோ நாம் முடிவு செய்யப் போவதில்லை. பிறவி கிடைத்தால் அவன் பெருமைகளை பாடுவது, இறைவனுடைய பெருமையை பாடுவதை தவிர, சொல்வதை தவிர, பரப்புவதை தவிர வேறு என்ன நமக்கு இங்கே வேலை இருக்க முடியும்? அதே போல பிறவி இல்லை என்றாலும் மகிழ்ச்சி. நமக்கு அளிக்கப்பட்ட வேலையை நாம் முடித்து கொண்டோம். எனவே இறைவன் நமக்கு மீண்டும் பிறப்பை அளிக்கவில்லை. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுத்தாலும் மீண்டும் அது கர்மாவாக மாறும் அபாயம் உண்டு. நம்மளுடைய விருப்பு வெறுப்புத்தான் கர்மாவாக நம்மை நோக்கி திரும்பி வருகிறது. எனவே பிறவி வேண்டும் என்றோ வேண்டாம் என்றோ நாமாகவே ஒரு முடிவுக்கு வர வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த பிறவி வழங்கப்பட்டிருக்கிறதா, அதை இறைவனின் கைங்கரியத்திற்காக, அவனுடைய பெருமைகளை பேசுவதற்காக, பரப்புவதற்காக உபயோகப்படுத்துங்கள். இந்த பிறவி இதோடு இல்லையா, முடிந்து விட்டதா, மகிழ்ச்சியோடு அவன் பாதங்களில் சரணடையுங்கள். எனவே இந்த பிறவி பிணியை அறுக்கும் மாமருந்து அவன் இறைவன் நமக்கு அளித்த இந்த பிறவியில் நமக்கு இருக்கும் கடமைகளை நாம் முறையாக செவ்வனே முடிப்பது. அவன் நினைவோடு, அவன் துணையோடு, அவன் ஆணைப்படி நம்முடைய செயல்களை முறை தவறாது, நெறி பிறழாது செய்து வந்தோமானால் பிறவியை என்பது தானாகவே அறுந்துவிடும். எனவே பிறவியை அறுப்பதற்கு நீங்கள் பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கை என்ற அரும் பெரும் செல்வத்தை முறையாக பயன்படுத்துங்கள். அப்படி முறையாக பயன்படுத்தினால் மீண்டும் பிறக்காமல் இறைவனடி சேர்வது உறுதி.
இது போன்ற ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் சார்ந்த கருத்துக்களை தொடர்ந்து அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் உங்களது மேலான கருத்துக்களை ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.